ஆ சரியா சரியா சரியா.
ராமநாதபுரம் மாவட்டம் கபடி வட்டம் வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்து ஆளுநருக்கு கொண்டிருக்கின்றார். சூரமால் கோவில் பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே பதினோரு காளைகள். யார் பாது? போட்டும் நடுவே. ஆ போட்டும். ராமநாதபுரம் மாவட்டம் கபடி வட்டம் வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்த அருள்வாரத்தை கொண்டிருக்கின்றார். கொஞ்சம் கிராமத்தில் யாரும் ஒண்ணு தெரியாது, வந்துருவாங்க. நீ கேமராக்காரர் யாரும் ஒண்ணு பேச வேணாம், அவங்க நல்லவரை ஓட்டிக்குவாங்க. வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்த அருள்வாரத்தை கொண்டிருக்கின்ற சூரமால் கோவில் பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே பதினோரு ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் கோட்டவள ஐயன்துணை முருகப்போனார் பேரூரணி. கொஞ்சம் கையப்பட முருகப்போனார் பேரூரணி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தியாக்கோவில் நடுவாக சுப வர்ணிகா குப்பக்குறிச்சி பிபிய பன்னீர்செல்வம் நடுவாக தாசி பூவாங்கால். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலை விஷால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார். நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு நான்காவதாக பால்பாண்டி கம்பத்து பட்டியா. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை கே வேப்பங்குளம் தந்தூராம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் மூத்து துணை கிருஷ்ணச்சபர் நினைவாக முத்துச்சபார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் சூரியபிரகாஷ் கம்பத்து பட்டியா. நந்தகுமார் மீன்துளி இணைந்து ஆறாவதாக. ஏழாவது எட்டாவது இடங்களை பிடிப்பதற்கு ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணா மகாராஜா ஊராட்சி மன்ற தலைவர் மீராவி புதுப்பட்டி சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அபிநயா கபின கபிநயா அபிநயா அரியநாச்சிபுரா.
கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதல் இடங்களை கொஞ்சம் வையப்படானே, கொஞ்சம் வையப்படா. வைப்பார் ராஜாவா கடும் வைப்பார் ராஜாவா பாடுவங்க முத்து ராமலிங்கமா அரிய சக்கமால்புர செல்வமா? சாயில ஏறிக்க பாத்தீங்களா? சாயில ஏறிக்க முத்துராம பின்னாடி மாடு அழைச்சிடக்கூடாது. யாரும் சாயில வரக்கூடாது, அழைக்கக்கூடாது. கடுமையான போராட்டம். பாடுவனது முத்து ராமலிங்கமா சக்கமால்புர செல்வமா வைப்பார் ராஜாவா? பாடுவனது முத்து ராமலிங்கமா சக்கமால்புர செல்வமா? செல்வமா முத்து ராமலிங்கமா? மதுரை மாவட்ட விசால் திருப்பாலையா பேரூரணியா? பேரூரணியா? கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா மதுரை மாவட்டமா பேரூரணியா? மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? சக்கமால்புர செல்வமா பாடுவது முத்து ராமலிங்கமா வைப்பார் ராஜாவா? கடுமையான போராட்டம். பூலாங்காலா பூலாங்காலா திருப்பாலையா பேரூரணியா? பூலாங்காலா திருப்பாலையா பேரூரணியா? முதல் இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியலடா. மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? கடுமையான போராட்டம். சக்கமால் முறை அந்த கழுத்துல அடிக்க கழுத்தாடி மாடு வருகிறது அடிக்கிறா. தம்பி ரெண்டு பேரும் அடிக்கா, ரெண்டு பேரும் அடிக்கா, ரெண்டு பேரும் அடிக்க மாடு வெட்டு மட்டும் சொல்லாத, ரெண்டு பேரும் அடிக்கா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலையா சக்கமால் முறை செல்வமா வைப்பார் ராஜாவா பரவர் கருதலுக்குள்ள வெள்ளியனா பரவர் கருதலுக்குள்ள கருப்பு துறையா? கடுமையான போராட்டம். அந்த காரு இங்க பக்கத்துல கேட்கல பின்னாடி காரு பேசி புண்ணியமா வருதுங்களா? நிப்பாடிங்க நிப்பாடிங்க. முதல் இடங்களை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முத முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் கோட்டைகள் ஐயன் துணை முருகப்பேடா பேரூரணி முதலாவதாக.
ஆ வேண்டாம், ரெண்டும் சரிக்கு சரியாக வராங்க.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனுவார்.
ம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்தையாத்தவர் நினைவாக சும்மா வருங்கையா குப்பக்குறிச்சி தூக்கிய மன்னைசாமி நினைவாக காசி பூலாங்கா. கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கருப்பு துறையா மருவர் கருப்புக்குள்ள வீரியனா வீரசாமி தமிழ்நாடு காவல்துறைக்கு வேப்பங்குளம் தம்பீராம் ஏத்தியா திருநாவுக்கரசு ஆப்பனுவார்.
வலது பக்கம்னா இடது பக்கம்.
ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்தை பற்றியா. ஏழாவது எட்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா.
ஆ ஆ
தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா முருகன் கொஞ்சம் பயப்பட முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் கோட்டைமால் அஜம் துணை முருகப்போனா பேரூரணி முதலாவதாக.
வேண்டாம், மாடுலாம் அடுத்தான் வருது. மாடுகள்லாம் அடுத்தான் வருது.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம் துணைச்சாரதி இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பண்ணுவார்.
அடுத்து வருது, எல்லாம் செட்டாகவே வருது.
ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் முத்துராமலிங்கார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முத்தியாத்தேவர் நடிகாக சும்மா வர்ணிகா குற்றக்குறிச்சியா பிபிஎம் பன்னீர்செல்வம் நினைவாக தாச்சி பூலாங்கல் விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா. நான்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை சஞ்சீராம் கே வேப்பங்குளா. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு பால்பாண்டி கம்பத்தி பட்டியா அரியநாச்சி அம்மன் துணை கொஞ்சம் அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாகர மூர்த்தி துணை சூரம்மாள் எம் கண்ணன் கே வேப்பங்குளமா. கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு சக்கம்மாள்புரம் செல்வமா, பாடுவனத்தில் முத்து ராமலிங்கமா, வைப்பா ராஜாவா, மறவர் கருதல் குளம் கருப்பு துரியா, மறவர் கருதல் குளம் வில்லுவனா. கடுமையான போராட்டம். பத்து பதினோரு ஒரு காலை காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சியா. ரைட்டு ரைட்டு சொல்லுங்க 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 சார். இந்த எல்லா மாட்டுக்கு பின்னாடி காவல்துறை இல்லையா? காவல்துறையில சார் அந்த எல்லா மாட்டுக்கும் கார் வருது, வருது பாருங்க. சாவியை பிடிங்க, கல்லோட்டி எரிஞ்சிருக்க கண்ணாடியில பாத்துக்கோ.
ஓட்டிக்க மச்சான்.
ஆமா, யாரு வந்தாலும் சாவியை பிடிங்க. மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா, வேப்பங்குளமா திருப்பாலையா, பேரூரணி வேப்பங்குளமா திருப்பாலையா? கடுமையான போராட்டம். சக்கமால்புரம் செல்வமா பாடுவனத்தில் முத்து ராமலிங்கமா, சக்கமால்புரம் செல்வமா பாடுவனத்தில் முத்து ராமலிங்கமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் கோட்டைவாள் ஐயன் துணை பேரூரணி பேரூரணி முருகன் கோடார் பேரூரணி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனுவார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பிபிஎம் பண்ணைசார்கள் நினைவாக இமான் பூவாங்கால்
ஆ காட்டுவோம்.
உப வர்ணிகா குப்பக்குறிச்சி இணைந்து மூன்றாவதாக.
மொதல் ரெண்டு தனியாக தான் வருது. விட்டுருங்க விட்டுருங்க, மொதல் ரெண்டு விட்டுருங்க.
நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கருப்பு துறையா, கருப்பு கருப்பு துறையா அரியநாயகிபுரம் செல்வமா, வைப்பர் ராஜாவா, கருப்பு துறையா அரியநாயகிபுரம் செல்வமா.
ஆ ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டம். தமிழ்நாடு காவல்துறைக்கு வேப்பங்குளம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அன்னமகாராஜா ஊராட்சி மன்ற தலைவர் நினைவாக ராசபாண்டி கபிதல்லா அபிநயா அரியநாயகிபுரா.
ஆ.
பதினோரு கோடி காலையில் வந்து முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் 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 கோட்டமலா யூசுன குருகுணா பேரேட முதலாவதாக நேற்று வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வ துணை சாரதிக்கு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலாய். ஓட்டி வருகின்ற சாரதியா பாடுகுணங்கள் முத்து ராமலிங்கம் துணை சாரதி ஆப்பனர் தென்னரசு. மூன்றாவது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுத்த வர்த்திகா புத்தகத்து புத்திய கண்ணசாமி
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராசா. நான்காவது வந்து கொண்டிருப்பது யூபிஆர் திருநாபுரம் ஆட்டாளர் வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை சங்கீரம் கே வேப்பங்குளம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அன்ன மகாராஜா ஊராட்சி மன்ற தலைவர் நீலாடி புதுப்பட்டி கோலத்து மகவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் கபிலையா அபிநயா அரியநாயகபுரம். ஆறாவது ஏழாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஏழாவது வந்து கொண்டிருப்பது
லைவ் ஓடுதா?
ஆமாம் ஆமாம்.
நான் மின்மாட்டேன் அப்படியே
ஏழாவது வந்து
அப்படியே காமிச்சிட்டு
நல்லா இருக்கா? இல்ல நல்லா இருக்கீங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் கே
இவங்களை முன்னாடியே போவோம். நான்
ம்
வேப்பங்குளம் வேப்பங்குளம்
ஒரு
ஆ சரி.
வேப்பங்குளம் கோட்டைவாள் அயன் துணை முருகப்புலா தேர்வு முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
இவங்க தனியாக தான் போகிறாங்க, இப்படியே தான் போகிறாங்க. பிடிக்காங்களா? ஓட்டிக்கோங்க, ஓட்டிக்கோங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலை அரியநாச்சி அம்மா. அட பெரியவர் முன்னோட்டி கால ஓடக்கூடாது. அரியநாயகபுரம் செல்வமா பாடுவனத்தில் முத்து ராமலிங்கமா? அரியநாயகபுரம் செல்வமா பாடுவ போட்ட போட்ட வேப்பில போட்டா அரியநாயகபுரம் செல்வமா பாடுவோம். இழுத்து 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 இரு திருப்பு இரு திருப்பு அணே அணே இரு திருப்பு டிரைவர் திருப்பு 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 உள்ள போயிரு உள்ள போயிரு. செல்வமா பாடுவது முத்துராமலிங்கமா?
மச்சான் மச்சான்.
நான் இதுதான் கொடி கொடி அதான் இவங்களை காமிச்சிட்டு போயிருக்குமா?
ஆ ம் இவங்க தான் நல்லா ஓட்டு ஓட்டுறேன் முன்னாடி, ஆனால் அடிக்க முடியல.
ம், அடிக்காதுண்ணே.
கொடிக்கு போயிருவோமா?
கொடி வந்துருச்சா?
ஆமா,
சரி அப்போ கொடிக்கு போயிடுவோம்.
அதான் போய் காமிச்சிட்டா போதும்.
ஆ மச்சான் திருப்பி ரெடியாக வாங்க. மொதல் ரெண்டு மட்டும் விடுவோம்.
ஓடியா ஓடியா ஓடியா. அவுத்துரு அவுத்துரு அவுத்துரு.
மச்சான் மச்சான் வாங்க.
ஏ ஓடியா.
ஓட்டு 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 மச்சான். மாடு பாவம், மாடு இல்லைண்ணா.
ஆ, சரியான கஷ்டம் பாத்தீங்களா?
ஆ
வாய் போல.
போக முடியாது, போக முடியாது.
அடைச்சிட்டு போறாங்க. நீங்க எடுக்க மட்டும் செய்யுங்க, வாய்ப்பு கிடைச்சா போதும்.
ஆ
இதுக்கடுத்து வருஷ கட்டி தான் ஆகணும். பார்த்துக்கலாம்.
இழுத்துருக்கு இழுத்துருக்கு இழுத்துரு மச்சான், இழுத்துரு மச்சான்.
எனக்கு வருதா இந்த அதான் எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்றாரு.
ஆ இழுத்துரு மச்சான், இழுத்துரு மச்சான். ஓட்டு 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 ஓட்டிரு மச்சான், ஓட்டிரு மச்சான். இதுலயே வச்சுக்கோங்க, இதுலயே வச்சுக்கோங்க.
ஒண்ணுதான் போகுது, இன்னொன்னுங்க
அந்த பின்னாடி போகுதுல்ல, நாலாவது வராரு.
இந்த பின்னாடி சைக்கிள் தானே வந்துச்சு, அடி விட்டுருச்சா? கொடிக்கு ரெண்டாவது தானே வந்தாரு முத்துராமியா.
ம்
மாடு குறைஞ்சிச்சா இல்ல புத்தகத்துக்கு?
ஆமாம், குறைஞ்சிருக்கும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓதலில் கூட்டி எடுத்து முதலாவதாக தனியா வந்து கொண்டிருக்கிற உதவ முருகன் காளியம்மாள் வேப்பங்குளம் வேட்டவல் ஐயர்துணை முருகன் பேரூர் முதலாவதாக தனியா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது வருகிறது முருகன் இருக்கிறார்.
ம்
மூன்றாவது நான்காவது இடத்தினை குறிப்பதற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது. அட சைக்கிள் சைக்கிள் வராது நிப்பாடுங்க. இருசக்கர வாகனம் போலீஸா ரைட்டு தொடர்ந்து கட்டுக்க இல்லடா. வேற நீ வேற பாபா
அப்படியே தான் வராங்க. மொத மாட்டை கவனிச்சுட்டு வருவோம்.
பேரு என்ன? அண்ணா பேரு என்ன?
சொல்லிட்டாப்புல கைக்கு காலில் பிடிக்குவாரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகப்பனார் பேருவனை முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குள்ளா. ஏற்று வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வார். முதலில் கூட்டி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முருகப்பனார் பேருவனை முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குள்ள முதலாவதாக. ஏற்று வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம் துறை சாரதி கிங் நம்ம இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா மைக்கு என்ன வர உள்ளூர் இன்னும் வர. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தையாத்தவர் நினைவாக சுப்ப வரணிகா குப்பக்குறிச்சி பிபிஎம் பண்ணைசாமி நினைவாக எம்ஆர் புல்லாங்கால். பிபிஎம் பண்ணைசாமி நினைவாக காசில் புல்லாங்கால் ஓட்டி
போமா?
ஆ
வருகின்ற சாரதியா வைப்பார் ராஜா துணை சாரதி கஜா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்ப நூலா ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்ப நூலா பால்பாண்டி கம்பத்து பட்டியா.
ஓட்டு மச்சான், விட்டுரு மச்சான்.
பைக்கு திரும்ப பால்பாண்டி கம்பத்து பட்டியா கே புதுப்பட்டி கே அம்மாவா.
ஓட்டு மச்சான், ஓட்டு மச்சான்.
கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலையா, மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலையா, பால்பாண்டி கம்பத்து பட்டியா, வேலுசாமி தமிழ்நாடு காவல்துறை வேப்பம் குலமா, மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டியா, மணித்தவர் வேப்பம் குளம் மாயக்காட்டு தங்கமார்புரம் கட்சியப்பட தலைக்காட்டு புறவா.
மாமாட்ட காமிங்க.
கடுமையான போராட்டம். கோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகி புறமா. நடந்து கொண்டிருக்கின்ற சின்னவாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிறப்பு. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதலாவதாக தனியாக வந்து கொண்டிருப்பதா முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் முருகப்போனார் பேரூரின் பேரூரின் முதலாவதாக. நேற்று வருகின்ற சாரதி சட்ட காவல்துறை சந்திரன் வேப்பங்குளம் மூன்றாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆட்டலார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மேலக்குட்டத்தை நினைவாக மகிழ்ச்சதற்கு வேப்பங்குள்ளமல் மகிழ்ச்சதர் வேப்பங்குள்ள மாயக்காட்சி தங்கமார்புரம் பிரபு அமல தலைக்காட்சி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது திருமாதுரை விட்டு புகழ் மேல மாநிலத்து புதுப்பட்டி அப்பால் பரவிச்செல்வி புதுக்கோட்டை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துதா. முதலாவதாக முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனியாக வந்து கொண்டிருப்பது முருகனார் பேருவது முருகனார் பேருவது முருகன் காளியம்மாள் வேப்பங்குள்ளா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வைத்தார் ராஜாவா மரபர் கங்கல்குள்ள மரபு துறையா மாடுகளை ராமலிங்கமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாவட்டம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்ததா? ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் முருகன் காளியம்மாள் வேப்பங்குளம் தூத்துக்குடி மாவட்டம் முருகன் பேரூரணி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீர வர்ணிகா குட்டக்குறிச்சி சிபிஎம் பன்னீர்செல்வம் நிறைவாக காசி ஸ்ரீலங்கா.
அது முருகன் தானே?
என்னமா கைது கடல வலையில் வரணும். மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தானே முதல் மாடா? மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தான் முதல் மாடு. முருகன் காளியம்மாள் வேப்பங்குளம் முறை கூட தேவனை முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. முதலில் கூட்டியெடுத்து முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா முன்ன போற மாடு தானே முதல் மாடா. முருகன் காளியம்மாளுக்கு வேப்பங்குளம் முறை கூட பேரூரணி முதலாவதாக தனியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சும்மா வர்ணிகா குப்பக்குறிச்சி சிபிஎம் பன்னீர்செல்வம் நினைவாக காசு பூவாங்கால் பாடு வந்து முத்து ராமலிங்கம்மா. சாயில ஏறிக்க, சாயில ஏறிக்க, சாயில ஏறிக்க, சாயில ஏறிக்கிங்க, எல்லாரும் ஏறிக்கணும். வைப்பார் ராஜாவா, வைப்பார் ராஜாவா, கருப்பு துறையா, முத்து ராமலிங்கம்மா. கடுமையான போராட்டம். மகாவிஷ்ணு குமரட்டியா புறமா ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்ப நூறா சும வர்ணிகா குப்ப குறிச்சி பிபிஎம் பன்னீர்செல்வம் நினைவாக தாசு பூவாங்காலா மணித்தேவர பால பாலகிருஷ்ணத்தை நினைவாக மணித்தேவர் வேப்பம் குளமா கருப்பு துறையா வை ராஜாவா மகாவிஷ்ணு குமரட்டியா உரமா ஆப்பனூரா குமரட்டியா புறமா ஆப்பனூரா குமரட்டியா புறமா ஆப்பனூரா. கண்ணனை நவுந்துக்கணும், கண்ணனை நவுந்துக்கணும், கண்ணனை நவுந்துக்கணும். துணை நடுவுல அண்ணா கண்ணனை காரியத்தையா நவுந்துக்கணும். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி பிரபு கே கே பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். ஓட்டு வருகின்ற சாரதி ஆனந்தான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பாலகிருஷ்ணத்தை நினைவாக மன்னிப்பதற்கு வேப்பங்குளம் சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் மாயக்காட்டு தங்கமால்புரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பா. யாரும் செய்யப்பட பையப்பட பையப்பட ஒன்னும் ஆகல. மைக் வண்டிக்கு முன்ன வேற முறை முதல் முதலை போட்டு எடுத்து முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்ன தனியா போற மாதிரி தான் முதல் மாட்டா. முருகன் காளியம்மாள் வேப்பங்குளம் வினயக்கூடா பேரணி முதலாவதாக தனியா.
ஓட்டிக்க மச்சான், ஓட்டிக்க மச்சான்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வந்து போட்டா. இரண்டாவது வந்து கொண்டிருக்கிறது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு திரும்பிய சேர்த்துட்ட மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் தேனி மாவட்டம் பிரபு கே கே பட்டியா. ஓட்டு வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மயக்காத்தி தங்கமால்புரம் சக்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் பாலகிருஷ்ணத்தேவர் அனுபவ மன்னிப்பதற்கு வேப்பங்குளம் மூன்றாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி மாயாண்டியா.
வைப்பர் ராஜாவா மரபர் கருத்துக்குள்ள கருப்பு துறையா நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மரபர் கருத்துக்குள்ள கருப்பு துறையா வைப்பர் ராஜாவா நான்காவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் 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 தமிழ்நாடு காவல்துறை தஞ்சீராம் வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை தஞ்சீராம் கே வேப்பங்குளம் நான்காவதாக மரபர் கருத்துக்குளம் கருப்பு துறையா மாயாண்டியா கே கே பட்டி ஆனந்தனா வைப்பர் ராஜாவா.
ஓட்டு மொத மாடு எங்க இருக்கு? போயிடுச்சா?
பைக் வண்டிக்கு முன்ன போற மாடுதானே முதல் மாடா. பைக் வண்டிக்கு முன்ன போற மாடுதான் முதல் மாடா. முருகக்கூடார் பேரவரை முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் முதலாவதாக தனியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி தூத்துக்குடி மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்த. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மாயக்காட்டு தங்கமால்புரம் சத்தியம்பலம் தலைக்காட்டுகிறார் பாலகிருஷ்ணத்துக்கு நிர்வாக மன்னித்தவர் வேப்பங்குளம் வேப்பங்குளம் வீட்டு வருகின்ற சாரதி மாயாண்டியா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சும வர்ணிகா குப்பை குறிச்சியா ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூரா ஆப்பனூரா பூலாங்கால் குப்பை குறிச்சியா ஆப்பனூரா பூலாங்கால் குப்பை குறிச்சியா. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முதல் மாடு எல்லையில் அவுத்தாச்சு போடு மைக்கிடு முதல் மாடு எல்லையில் அவுத்தாச்சு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா வந்த மாடான முதல் மாடா முருகன் காளியம்மாள் வேப்பங்குளம் முருகப்படார் பேரூர் கோட்டபால ஐயனார் துணாய். இரண்டாவது பரிசை தட்டிச்சென்ற காளைகள் மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் பிரபு கேட்கப்பட்டு ஓட்டி வந்த சாரதி கேட்கப்பட்டு ஆனந்தான். மூன்றாவதாக வெற்றி பெற்ற காளைகள் பாலகிருஷ்ண தேவர் நினைவாக மன்னித்தவர் கே வேப்பங்குளம். பாலகிருஷ்ண தேவர் நினைவாக மன்னித்தவர் கே வேப்பங்குளம் மன்னித்தவர் கே வேப்பங்குளம். மாயக்காட்டு தண்டபாலபுரம் சத்தியம்பலம் தலைக்காட்டுகிறார். நான்காவது பரிசை தட்டிச்சென்ற காளைகள் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை ஜன்சீர் அங்கே வேப்பங்குளம் நான்காவது பரிசை தட்டிச்சென்ற காளைகள். இருக்கிற வான ஏன வந்துட்டு வரா அடுத்து பிடிச்சிக்கிற வராது வராது அப்படி வரியா?